மக்களுக்கு ஜோசியத்தை பற்றி சொல்லுவோம் யூடியூப்பில் அப்படின்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தேங்க. கடைசியில் அது எப்படி எப்படியோ திசை மாதிரி போயிடுச்சு, காலக்கோலம். அதனால் புதுசாகவே ஒரு சேனல் ஆரம்பிச்சிடும், அதிலே திருப்பி ஜோசியம் சொல்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஜோசியம் சொல்கிறதுனா என்ன சொல்கிறது, பாடம் நடத்துறது, jothidam சம்மந்தமான விஷயங்கள் போடுறது. அதே நேரத்தில் சாதாரண ஜனங்களுக்கு என்ன தேவையோ, ஜோதிடமே தெரியாமல் ஒரு குரூப் இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன தேவையோ, jothidam கற்றுக்கிறவங்களுக்கும் jothidam தெரியாத அந்த மனிதர்கள் சும்மா அவங்க பொழுதுபோக்குக்காண்டி பார்க்க விரும்புகிற விஷயங்களையும் சேர்த்து ஒரு சேனலை கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. வணக்கம், என் பெயர் கனகவல்லி. நான் ஜோதிடத்துக்காகவே யூடியூப் சேனல் ஆரம்பித்தேங்க. கடைசியில் அதை என்னால் உருப்படியாக பண்ண முடியாமல் போச்சு, பல ரீசன். அதனால் இன்னொரு அக்கௌண்ட்டில் ஜோதிடத்தை பற்றி மட்டுமே பேசணும், சாமானிய ஜனங்களுக்கும், அதாவது பொழுதுபோக்குக்காண்டி ஜோதிடத்தை பார்க்குறவங்களுக்கும் இல்லை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமா ஒரு சேனல் கொண்டு வரணும் ஆசை. நம்ம கற்றுக்கிட்ட கல்வியை வீணாக்கக்கூடாது அப்படின்ற மனநிலையில் வந்திருக்கேன். jothidam சார்ந்த ஆர்வம் இருக்கிறவங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 12 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டு வாசலில் கட்டியிருந்த பேனருங்க. நிறையா மக்களுக்கு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே மதுரைக்கு வரவும் நான் அதை விட்டுட்டேன். இந்த ஃபோன் நம்பரை நம்பாதீங்க, இது என்னோடய நம்பர் இல்லை, இப்போ யூஸில் இல்லை இந்த நம்பரு. நீங்கள் வாட்டிக்கு யாருக்காவது காலை பண்ணிவிடாதீங்க.